அண்ணா, தேர்தல் ஆணையத்தில் வந்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சியான நாம் தமிழர் கட்சிக்கு வந்து இன்னைக்கு அஞ்சு மணிக்கு சின்னம் வந்து ஒதுக்கியிருக்காங்க. அதே விவசாய சின்னம், ஏற்கலப்பை விவசாய சின்னம் வந்து ஒதுக்கியிருக்காங்க. எப்படி பார்க்குறீங்க என்ன?
இல்லை, முதல்ல வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஏன்னா எந்த சின்னமாக இருந்தாலும் seeman தான் நாம் தமிழர் சின்னம், அண்ணாவோட முகம்தான்.
ம்.
இருந்தாலும் நாம் அந்த தேர்தலில் அந்த பொட்டியில் போய் அந்த பட்டனை அமுக்கிற போது அந்த சின்னம் கொஞ்சம் நல்லா தெளிவாக தெரியணும். நம்ம ஆளுங்களுக்கு ஏற்கனவே திராவிட பார்வை கோளாறுல வேற பாதி பேர் இருக்கான். அதால் கொஞ்சம் சின்னம் தெளிவாக தெரியணும். உங்களுக்கு அந்த நெற்கதிரி, அந்த இப்போ விவசாயி அதெல்லாம் கொஞ்சம் மங்கலாகவே தெரியுது. மைக்கு கூட அது பார்க்குறதுக்கு ஒரு மாதிரி அதான் தெரிஞ்சுது.
கொஞ்சம் சீப்பு மாதிரி தெரிஞ்சது சீமானே கூட விமர்சனம் பண்ணியிருந்தார்.
ஆமாம், இன்றைக்கு வந்து அந்த ஏற்கலப்பை வைத்துக்கொண்டு ஒரு விவசாயி அதை பார்க்கத்தான் கொஞ்சம் நல்லா பளிச்சுன்னு இருக்குது. அது பிரிண்ட் ஆகும்போதும் நல்லா இருக்குன்னு தான் தோணுது. உண்மையிலே நான் மெய் செலுத்திட்டேனே, சூப்பர் நம்ம பணி.
சரி அண்ணா, நம்ம வெல்லுவோம் அண்ணா.
பறையன்னு சொல்லி எவனாவது வந்தால், சேவைக்குள்ளே வந்தால் செருப்பால் அடித்து விரட்டுங்கள் அந்த நாய்களை அப்படின்னு தி திருமாவளவனுக்கு உரிமை இருக்குது சொல்கிறதுக்கு. ஏன்னா அவர் வேற ஆளுன்னு சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். கீழே இருந்தவன் என் தம்பி தானே அந்த கை தட்டினான், என் அண்ணன் தானே கை தட்டினான்.
ம்.
அதால் இவர்களுக்கு இந்த சுயசாதி பற்று வரணும். இந்த சமூகத்தின் மீதான ஒரு பற்று இருந்தால் தான் எதுவுமே செய்ய முடியும். இப்போ மூர்த்தி அண்ணன் மேலே நம்ம ஏன் வந்து ஒருத்தனை இங்கே குறை சொல்ல முடியாது. பூவை மூர்த்தி அண்ணன் மேலே இந்த சமூகத்தை உயிராக மதித்தார். அதால் இந்த சமூகத்துக்கு அவரால் துரோகம் பண்ண முடியல. இப்போ இன்றைக்கு ஒரு சமூகம் சமூக பற்றே இல்லாமல் இருக்குது. எங்கேயா ஒரு அட்ராசிட்டி தான் முதல்ல போய் நிற்கிறானோ, போய் நின்று அப்புறம் என்ன ஆச்சு, யார் எதிர்பார்த்து யார் இவருங்க, ஏய் அவன் நல்லா வெயிட்டான ஆளாச்சே. இன்றைக்கி போய் நீங்கள் கலெக்டர் ஆஃபீஸு எஸ்பி ஆஃபீஸான பாருங்கள், ப்ளூ துண்டு போட்டவங்க ஒருத்தனா இருக்கிறான்னு. பெரும்பாலும் இன்றைக்கி புரோக்கர்கள் தான் நிற்கிறான். என்ன இந்த ஆ அப்படியா, சரி இந்த பிட்டிஷன் எழுதுறதுக்கு இவ்வளோ, நான் ஐயா கிட்ட சொல்லி கலெக்டர்கிட்டே பேசுகிறோம், நான் ஐயா கிட்ட சொல்லி கலெக்டர்கிட்ட சொல்லி நாளைக்கே அதை முடிச்சிடறேன்.
ம்.
இப்போ இந்த சமூக பற்று வேண்டும் என்று கேட்பதற்கு மூர்த்தி போன்றவர்கள் இன்றைக்கு இருக்கிறோம். நாளைக்கு நாங்களும் இல்லாமல் போயிட்டோம்னு வச்சுக்கோங்க, ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துல சுத்தமாக இந்த சமூகம் அடி கட்ட நிலைக்கு வந்துடும். மூர்த்தி என்ன சொல்லுவார், போய் மூர்த்தி என்ன, ஏன்னா இந்த சம இப்போ நம்ம இந்த தலைமுறையான போட்டு பார்த்தோன்னு செஞ்சு பார்த்தோன்னு நம்ம விடுதலை நம்மளே வந்து தயார் பண்ண நம்மளால விடக்கூடாது.
ம்.
நான் தயார் பண்ணியிருந்தேன். ஏன்னா நமக்கு அடுத்து வருகிற சமூகம், அடுத்த தலைமுறை நம்மளோட மொக்கையா இருந்தா என்ன பண்றது? அக்குத்தொக்கு அடிமையா இவர்கள் மாற்றப்பட்டு கொண்டே வருகிறாங்க. இன்னைக்கு நாளைக்கு திருமாவளவன் சாகலாம், மூர்த்தி சாகலாம், சாகத்துல வித்தியாசம் இருக்கும். இன்னும் நாலு வருஷம் பத்து வருஷம் அஞ்சு வருஷம். ஆனால் அந்த சமூகம் ஆண்டாண்டு காலமாக அந்த சமூகம் இருக்குல்ல, இந்த சமூகத்தை அப்படியே விட்டு போயிட முடியாதுல்ல.
ம்.
ஏதாவது ஒரு எச்சரிக்கை இந்த சமூகத்துக்கு கொடுத்துட்டு போகணும்ல,
வள்ளுவம் வலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் புரட்சி தமிழகம் கட்சியினுடைய தலைவரும் வழக்கறிஞருமான ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள். அண்ணா வணக்கம்ண்ணா, நல்லா இருக்கீங்களாண்ணா?
நல்லாயிருக்கும்.
சமீப நாட்களாக வந்து புரட்சி தமிழகம் இயக்கம் வந்து அதிகமாக செயல்படுறதை பார்த்துட்டு இருக்கோம். எதை நோக்கி பயணிக்குது புரட்சி தமிழகம் இயக்கம்?
இல்லை, அதாவது சுயசாதி பற்று வேணும்.
ம்.
நான் ரெண்டு வருஷமாக அதை சொல்லுகிறேன்.
ம்.
அது இப்போ தான் உருப்பெற்று அங்கங்கே மீட்டிங்காக போடுறோம். ஏன் சுயசாதி பற்று வேணும், பிற சாதி நட்பு வேணும்ன்றனா, அது பழசு தான். மேலே உலகு போனேன்ல, என்னோடய ஸ்லாட் டைமில் தான் அவர் போனார். நான் வரக்கூடாது, என்னை மேலே உள்ள கூட்டம் போகக்கூடாதுன்றதில் அவர் உறுதியாக இருக்கார். அதால் என்னோடய டைம் அவர் எடுத்துக்கின்னு ஒரு நாலஞ்சு மணிக்குலேருந்து ஒரு அஞ்சரை மணி வரைக்கும் அப்படியே நீட்டி முழங்குறா, ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் பேசிட்டு இந்த மாதிரி பறையர்னு யாராவது சொல்லி சேரிக்குள்ளே வந்தால் செரு செருப்பால் அடித்து விரட்டுங்கள் அந்த நாய்களை அப்படின்னு பேசுகிறாரு. அதுக்கப்புறம் மீட்டிங் முடிஞ்சு ஒருத்தனா வீட்டுக்குள்ளே போகிறாரு. அதான் இருட்டுறதுக்காக வெயிட்டிங் ஃபார் இருட்டு. அப்புறம் அவங்க கொஞ்சம் பேருக்கு சரக்கை ஊற்றி விட்டு, அதுக்கு ஒரு ஏஜென்ட் இருக்கிறாரு இங்கே அந்த கட்சியில்.
ம்.
அந்த ஏஜென்ட்டை ஃபுல்லாக சரக்கை ஊற்றி விட்டு அனுமதிக்காதே அனுமதிக்காதே ஏர்போர்ட் மூர்த்தி அமி அனுமதிக்காதே அப்படின்னு கோஷம் போட வைக்கிறாங்க. போலீஸ் என்னை கூப்பிட்டு கொஞ்சம் மூவ் பண்ணுது. மூவ் பண்ணும்போது அப்படியே இந்த கீழே இந்த பேட்சை வாட்டர் டேங்க் ஒன்று இருக்குது பக்கத்துலேயே, அதில் ஏற்றி விட்டு மூர்த்தி உள்ளே கூடாதுன்னா நான் வெளியே கீழே குதிச்சிருவேன் அப்படின்னு ஒரு பத்தொம்பது பேரை போராட்டம் பண்ண வச்சு, அப்புறம் வந்து முடிஞ்ச பிறகு நெ நிற்க நிற்க முடியாத அளவுக்கு சரக்குலாம் ஊற்றினாங்க. எனக்கு அது கூட பிரச்சனை இல்லை. பறையன்னு சொல்லி எவனாவது வந்தால் சேரிக்குள்ளே வந்தால் செருப்பால் அடித்து விரட்டுங்கள் அந்த நாய்களை அப்படின்னு தி திருமாவளவனுக்கு உரிமை இருக்குது சொல்கிறதுக்கு. ஏன்னா அவர் வேறு ஆளுன்னு சொல்கிறாங்கன்னு வச்சுங்களேன். கீழே இருந்தவன் என் தம்பி தானே கை தட்டினான், என் அண்ணன் தானே கை தட்டினான்.
ம்.
அதால் இவர்களுக்கு இந்த சுயசாதி பற்று வரணும். சுயசாதி பற்றுனா நம்ம மேலே நமக்கு ஒரு பற்று வரணும். இந்த சமூகத்தின் மீதான ஒரு பற்று இருந்தால் தான் எதுவுமே செய்ய முடியும். இப்போ மூர்த்தி அண்ணன் மேலே நம்ம ஏன் வந்து ஒருத்தனை இங்கே குறை சொல்ல முடியாது. பூவை மூர்த்தி அண்ணன் மேலே ஒரு பையன் நீட்டி மூர்த்தி அண்ணன் இது பண்ணாருன்னு, ஏன்னா அவர் பண்ணுறது எல்லாமே இந்த சமூகத்துக்கானது. ஏன்னா அவர் அந்த சமூகத்தின் மீது இந்த சமூகத்தை உயிராக மதித்தார். அதால் இந்த சமூகத்துக்கு அவரால் துரோகம் பண்ண முடியல.
ம்.
இப்போ இன்றைக்கு ஒரு சமூகம் சமூக பற்றே இல்லாமல் இருக்குது. எங்கேயா ஒரு அட்ராசிட்டி நடந்தால் முதல்ல போய் நிற்கிறானோ, போய் நின்று அப்புறம் என்ன ஆச்சு, யார் எதிர்பார்த்து யார், இவருங்க, ஏய் அவன் நல்லா வெயிட்டான ஆளாச்சே, உழுக்குனா நல்லா உழுக்கலாமே அப்படின்னு சும்மாக்காரனா கூட்டு போய் ஒரு பிசிஆர் கேஸை கொடுத்து, ஏய் என்னய்யா தெரியல கேஸு அப்படி இப்படின்னு அதிகாரிகளோட கூட்டு சேர்ந்து பணம் பறிக்கிறது, இதெல்லாம் தானே.
இதெல்லாம் செய்கிறாங்களா?
வேற என்ன, ஒரு காலத்துலங்க நீங்கள் எஸ்பி ஆஃபீஸு கலெக்டர் ஆஃபீஸ்லாம் போனீங்கன்னா சாதாரண ஒரு வேட்டி சட்டை கட்டுன்னு அந்த உஜாலா நீளம் இருக்கும் அப்போல்லாம்.
ம். ம்.
அது ஒன்றும் பாதியமாக தான் இருக்கும். அது என்ன தான் பண்ணாலும் அது அவன் தான் கம்பெனிக்காரனே வந்து போட்டால் கூட சரியாக போட மாட்டான் போல இருக்குது.
ம்.
அது போட்டுக்கிட்டு ஒரு புளு துண்டை போட்டு நிற்பாங்க ஆளுங்க. ஜெபி என்னாச்சு நம்மளாம் என்னாச்சு என்ன பிரச்சனை, ஒன்று ஒரு மனு எழுதுவான், நேராக கலெக்டரேட் எடுத்து போவான். சார் என்னங்க ஐயா அது இந்த மாதிரி நடக்குது, என்ன என்ன பண்ணுறீங்க நீங்கள்? கலெக்டர்கிட்ட பேசுவாங்க, எஸ்பி கிட்ட பேசுவாங்க.
ம்.
கிட்டத்தட்ட வைப்பா கூட டிஜிபியை ஒரு கூட்டத்தில், மணல்மேடு சங்கர் சம்மந்தமான கூட்டத்தில் ஃபோனை போட்டு மிஸ்டர் டிஜிபி அப்படின்றாரு. அதெல்லாம் எதுலேருந்து வருது? அந்த சமூக உணர்வு, அந்த தூய்மையிலேருந்து வருது.
ம்.
அப்படி ஒரு கூட்டம் அன்றைக்கு இருந்து கொண்டு இருந்தது. இன்றைக்கி போய் நீங்கள் கலெக்டர் ஆஃபீஸு எஸ்பி ஆஃபீஸான பாருங்கள், ப்ளூ துண்டு போட்டவங்க ஒருத்தனா இருக்கிறான். பெரும்பாலும் இன்றைக்கி புரோக்கர்கள் தான் நிற்கிறான். என்ன இதா அப்படியா, சரி இந்த பெட்டிஷன் எழுதுறதுக்கு இவ்வளோ நான் ஐயா கிட்ட சொல்லி கலெக்டர்கிட்டே பேசுகிறோம். நான் ஐயா கிட்ட சொல்லி கலெக்டர்கிட்ட சொல்லி நாளைக்கே அதை முடிச்சிடறேன்.
ம்.
என்ன வச்சுக்கிற பையில, எம்மா வச்சுக்கிற, என்ன கம்பல்லாம் புதுசாகுது, என்ன எப்படி கால் சவரம் தரும் போல இருக்குது, சரி கடைக்கு போயிட்டு வாங்கி நிற்கிறோம், உனக்கு ரெண்டு நாளில் இது மாற்றி கொடுத்துறேன் பாரு அப்படின்னு ஒரு கூட்டம். அது வெளிக்கூட்டம் இல்லை, எங்கள் சமூகத்தில் இருக்கிற ஒரு சிலர்கள் இன்றைக்கி ஆயிட்டான்.
ம். புரியுது.
அப்படி இருக்கும்போது இந்த சமூக பற்று இல்லைன்னு வச்சிங்களேன்.
ம்.
இப்போ இந்த சமூக பற்று வேண்டும் என்று கேட்பதற்கு மூர்த்தி போன்றவர்கள் இன்றைக்கு இருக்கிறோம்.
ம்.
நாளைக்கு நாங்களும் இல்லாமல் போயிட்டோம்னு வச்சுக்கோங்க, ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்தில் சுத்தமாக இந்த சமூகம் அடி கட்ட நிலைக்கு வந்துடும். மூர்த்தி என்ன சொல்லுவார், போய் மூர்த்தி என்ன, ஏன்னா இந்த சம இப்போ நம்ம இந்த தலைமுறையான போட்டு பார்த்தோன்னு செஞ்சு பார்த்தோன்னு நம்ம விடுதலை நம்மளே வந்து தயார் பண்ண நம்மளால் விடக்கூடாது.
புரியுது.
நான் தயார் பண்ணிடணும். ஏன்னா நமக்கு அடுத்து வருகிற சமூகம், அடுத்த தலைமுறை நம்மளோட மொக்கையாக இருந்தால் நான் என்ன பண்ணுறது அப்படின்னுவார். அந்த மாதிரி இந்த பறையர் சமூக உணர்வுங்கிறது அப்படியே இன்னைக்கு வந்து சிலரால் திட்டமிட்டு மழுங்கடிக்கப்பட்டு ஒரு அக்குத்தொக்கு அடிமையாக இவர்கள் மாற்றப்பட்டு கொண்டே வருகிறாங்க. இன்றைக்கி நாளைக்கு திருமாவளவன் சாகலாம், மூர்த்தி சாகலாம், சாகிறதுல வித்தியாசம் இருக்கும். இன்னும் நாலு வருஷம், பத்து வருஷம், அஞ்சு வருஷம். ஆனால் அந்த சமூகம் ஆண்டாண்டு காலமாக அந்த சமூகம் இருக்குல்ல, இந்த சமூகத்தை அப்படியே விட்டு போயிட முடியாதுல்ல.
ம்.
ஏதாவது ஒரு எச்சரிக்கை இந்த சமூகத்துக்கு கொடுத்துட்டு போகணும்ல.
ம்.
இவன் வந்து சமூக உணர்வோடு, இந்த இன உணர்வோடு, அண்ணன் தம்பி உணர்வோடு இருந்தான்னா என்றைக்காவது ஒரு நாள் திரும்பவும் இந்த சமூகத்திலிருந்து பல பூவை மூர்த்திகள் வருவார்கள் என்ற அடிப்படையில் தான் சுயசாதி பற்று வேணும், பிற சமூகங்கள் கூட ஒரு நட்பு வேணும்னு சொல்கிறோம்.
ம். புரியுது. ம். எந்த அளவுக்கு ஆக்டிவாக இருக்கீங்களோ அதே அளவுக்கு சீமானோடு உங்களை பார்க்க முடியுது. இருபத்தாறு தேர்தலில் சீமானோடு சேர்ந்து சந்திக்க விரும்புறீங்களா?
அதுங்க தமிழக அரசியல் தேர்தலுங்கிறது ஒரு மிக கேவலமான விஷயம்.
ம்.
இங்கே வந்து தேர்தலில் சொல்லுவாங்களே, யோ யோகினிக்கு நான் இருட்டில் வேலை அப்படிங்கிறது தான்.
சரி.
இந்த தேர்தல், இந்த பொதுவாக தமிழக தேர்தல் களம்ங்கிறது ஒரு நல்லவருக்கான தேர்தல் களம் இது இல்லை.
ம்.
தேர்தல்னால் தேர்தல் மாதிரி பார்க்கணும் அப்படிங்கிற சூழலில் எதிர்வரும் தேர்தல் இருக்குது.
ம்.
அதை காலம்தான் தீர்மானிக்கும்.
புரியுது. ஆணவ படுகொலைக்கு எதிராக வந்து ரொம்ப நாளாக வந்து முழக்கம் கொடுக்குற ஒரு கட்சியாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி, அது தனி சட்டமெல்லாம் கேட்டு போராடி இருக்காங்க. இருபத்தி ரெண்டு வருஷம் கழிச்சு கண்ணகி முருகேசன் அவருடைய ஆணவ கொலைக்கு தீர்ப்பு வந்து சமீபத்தில் வந்திருக்கு. ஒட்டுமொத்தமாக அந்த தீர்ப்பை எப்படி பார்க்குறீங்க? அந்த சம்பவத்தை எப்படி பார்க்குறீங்க?
நான் கண்ணகி முருகேசன் படுகொலையை வந்து பற்றி பேசினா அது தேவையில்லாமல் திருமாவளவனை பாரு இவர் வேணுன்னே குறை சொல்கிறாரு அப்படின்னு எல்லாவனும் கீழே போடுவான்.
ம். ம்.
அந்த கரும அந்த கொலையை பற்றி தெரியாதவங்க கூட. அதால் கண்ணகி முருகேசன் சித்தப்பாவோ பெரியப்பாவோ ஒருத்தர் வந்து ஒரு வீடியோ வெளியிட்டார், அதை பாருங்கள்.
ம்.
அந்த வழக்கை எடுத்து வாதாடிய ஐயா மரியாதைக்குரிய ரத்னம் அவர்கள், ரத்னம் கவுண்டர், அதை சொல்லிடணும்.
ம். ம்.
அவர்கள் வீடியோ வெளியிட்டார், அதை பாருங்கள்.
ம்.
அதை பார்த்தா இதில் யார் வந்து துரோகத்தனங்களை செய்தார்கள்னு தெரியும்.
ம்.
ரத்னம் கவுண்டர்னு ஏன் சொல்கிறேன்னா, ரத்னம் கவுண்டர் தான், சாரி ரத்னா ஐயா தான் மேலவளவு படுகொலையில் தன் உயிரை பணயம் வைத்து அந்த வழக்கை இதே கட்சியில் இருக்கிற சில பிற சாட்சிகளாக மாறிய நிலையிலும் அந்த வழக்கை வேறு மாவட்டத்துக்கு மாற்றி இன்னி வரைக்கும் வந்து அதை பண்ணார். அப்பேற்பட்ட ரத்னா ஐயாவை மேலவளவில் அஞ்சலி செலுத்த விடலை. எப்படி மூர்த்தியை விடலையோ அதே மாதிரி அவரை விடாமல் எனக்கு வாட்டர் டேங்குனா அவருக்கு வந்து டவர் ஏறி ரத்தனம் கவுண்டரே வெளியேறு, சாதி வெறி பிடித்த ரத்தனமே வெளியேறு.
ம். ம். ம்.
டேய், இது வரைக்கும் நடந்த இந்த சமூக அட்ராசிட்டியில் நீங்கள் எங்கேயாவது உங்கள் தரப்புலேருந்து ஒரு வக்கீலை வச்சு வாதாடினீங்கன்னு சொல்லு. எல்லா வழக்குகளிலும் ஐயா ரத்தன ஐயா, ஒரு சில வழக்கில் பாப்பா மோகன், இவ்வளோதானே. பெரிய நாங்களாம் புடிங்க ஒரு ஆளை காட்டு. அப்போ அவரே வந்து சாதி வெறியரானார், ரத்தனம் கவுண்டர் ஆனார். ஏன் அவர் மேலே பிசிஆரே கொடுத்தாங்க, அவர் அடித்தாங்க, பிசிஆரே கொடுத்தாங்க. அது அதால் இந்த வழக்கை கையாண்ட ஐயா ரத்தனம் ஐயாலாம் வீடியோ வெளியிட்றாங்க. அதை ஒன்றா இது கூட சேர்த்து போடுங்க
ம். பல அரசு அதிகாரிகளுமே வந்து அதில் வந்து உள்ளிட்ட ஆயுள் தண்டனை வந்து பெற்றிருக்காங்க. குறிப்பாக சொல்ல போனோம்னா காவல்துறை அதிகாரிகளும் வந்து வந்திருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க?
சார். அதாவதுங்க, பிற சமூகத்தில் இருக்க ஒரு சிலர், இந்த அரசு, இந்த போலீஸ் எல்லாமே எதிராக இருக்கும் கூட வச்சுக்கோங்க.
ம்.
சொந்த சமூகத்துக்காரன் இருக்கக்கூடாதுல்ல. சொந்த சமூகத்தை வந்து தட்டி எழுப்ப வந்த ரட்சகர் நான் தான் சொல்கிறவங்க இருக்கக்கூடாதுல்ல.
ம்.
அவ்வளோதான் அதில் சொல்ல முடியும்.
அப்படி யார் இருந்ததுன்றது?
அதை தான் நீங்கள் அந்த வீடியோவை தேடி பார்த்து இது கூட ஒன்றா ஜாயின் பண்ணீங்க
ம். திருமாவளவனுக்கு இதில் ஒரு பெரும் பங்கு இருக்குன்னு நீங்கள் இன்டெரக்டாக சொல்கிறீங்க.
சார். அந்த வீடியோவை பார்த்து போடுங்களேன் சார். இது கூட நான் தான் சொல்லணுமா?
ம்.
ஏற்கனவே ஆமாம் இந்த ஆளுக்கு வேறு வேலையே கிடையாதுன்னு வாங்குவான். என்னத்துக்கு அது?
ம். இல்லை, பலரும் போராடி நாங்கள் தான் இதை பெற்றோம்னு சொல்லிட்டு அவங்க தரப்புலேருந்து பேசுகிறத நம்ம பார்க்க முடியுது. அதனால் திரும்ப திரும்ப நம்ம கேட்குறோம்.
இதற்கெல்லாம் அந்த வீடியோக்களே சாட்சி.
ஆனால் தேர்தல் ஆணையத்தில் வந்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சியான நாம் தமிழர் கட்சிக்கு வந்து இன்னைக்கு அஞ்சு மணிக்கு சின்னம் வந்து ஒதுக்கியிருக்காங்கன்னா, அதே விவசாய சின்னம், ஏற்கலப்பை விவசாய சின்னம் வந்து ஒதுக்கியிருக்காங்க. எப்படி பார்க்குறீங்க என்ன?
இல்லை, முதல்ல வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஏன்னா எந்த சின்னமாக இருந்தாலும் seeman தான் நாம் தமிழருக்கு சின்னம், அண்ணாவோட முகம்தான்.
ம்.
இருந்தாலும் நாம் அந்த தேர்தலில் அந்த பொட்டியில் போய் அந்த பட்டனை அமுக்கிற போது அந்த சின்னம் கொஞ்சம் நல்லா தெளிவாக தெரியணும். நம்ம ஆளுங்களுக்கு ஏற்கனவே திராவிட பார்வை கோளாறுல வேறு பாதி பேர் இருக்கான்.
ம்.
அதால் கொஞ்சம் சின்னம் தெளிவாக தெரியணும். உங்களுக்கு அந்த நெற்கதிர், அந்த இப்போ விவசாயி அதெல்லாம் கொஞ்சம் மங்கலாகவே தெரியுது. மைக்கு கூட அது பார்க்குறதுக்கு ஒரு மாதிரி அதான் தெரிஞ்சுது.
கொஞ்சம் சீப்பு மாதிரி தெரிஞ்சது சீமானே கூட விமர்சனம் பண்ணியிருக்காரு.
ஆமாம், இன்றைக்கு வந்து அந்த ஏற்கலப்பை வைத்துக்கொண்டு ஒரு விவசாயி அதை பார்க்கத்தான் கொஞ்சம் நல்லா பளிச்சுன்னு இருக்குது. அது பிரிண்ட் ஆகும்போதும் நல்லா இருக்குன்னு தான் தோணுது.
ம்.
அண்ணனும் அதை செக் பண்ணி தான் அந்த சின்னத்தை கேட்டிருப்பார். அதனால் நிச்சயமாக இது வந்து ஒரு அமோக வெற்றியை பெறும். பல இடங்களில் பார்த்த உடனே ரீச் ஆகும், பிரிண்ட்டெல்லாம் நல்லா வரும். அதால் அங்கே ஓட்டு போடுற போது ஒரு குழப்பமும் இல்லாமல் ஒரு தெளிவான தெரிகிற இம்ப்ரெஷனில் மக்கள் வா பெருவாரியான வாக்குகளை அளிப்பார்கள், ஆதரவை தருவார்கள் தான் நானும் நம்புகிறேன். seeman அண்ணனுக்கும் ஒட்டுமொத்த தமிழர்களுக்கும் ஒரு சின்னம் கிடைத்திருக்கிறது. வாழ்த்துக்கள்.
மற்ற சின்னங்கள் போல இந்த சின்னத்திலையும் அதிகபட்சமான வாக்குகள் பெறதுக்கான வாய்ப்பு இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
அதான் அது போனவுடனே பளிச்சுன்னு தெரியணும் இல்லை உங்களுக்கு. முதல்ல ஒரு ரெண்டு மூணு சின்னங்கள் வந்து உங்களுக்கு தெரியும் என்ன சின்னங்கள்ல. அப்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு தெரியும் அது எங்கன்னு. அப்போ இது அங்கீகரிக்கப்பட்ட கட்சின்றதால அதுக்கு அடுத்த நிலையில் இது இருக்கும். நல்லா இப்போ பளிச்சுன்னு தெரிஞ்சவொடனே கை அங்கே போகும்ல, ஒரு நல்ல வாய்ப்பு தான். ஏன்னா நான் அந்த குளோபல் ஹாஸ்பிட்டலில் பார்த்துட்டு வரும்போது அந்த கேட்டில் ஒரு எப்படியும் ஒரு அறுபத்தஞ்சி எழுபது வயசு இருக்கும் அந்த அம்மாவுக்கு. அந்த அம்மா என்னை பார்த்தோன்னே கையை தூக்கி கையை உயர்த்தி நாம் தமிழர்ந்து, அவங்க புள்ள ஒரு ஐம்பது வயசு இருக்கும், அவரும் நாம் தமிழர் அப்படின்னு கையை தூக்குறாரு. கேட்டால் ரெண்டு பேரும் அவங்க அம்மா பொறுப்பாளராம், மேடவாக்கம் பொறுப்பாளராம். உண்மையிலே நான் மெய் செலுத்திட்டேனே, சூப்பர் நம்ம பணி.
சரி அண்ணா, நம்ம வெல்லுவோம் அண்ணா.
நடப்பு கால அரசியல் குறித்து விவாதத்திற்கு நன்றி. மற்றும் ஒரு காலம் சந்திப்போம். நன்றி.